இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கும் திரைப்படங்களில் பேர் சொல்லும் படமாக ஒரு படம் வந்திருக்கின்றது, சிறை. சிறை என்ற பெயரில் ஏற்கனவே ஒரு படம் வந்திருந்தாலும் கூட இது சிறையை சார்ந்த, அதாவது சிறைச்சாலையை சார்ந்த, சிறைத்துறையை சார்ந்த ஒரு அழகான, அதே சமயத்தில் ஒரு உண்மை சம்பவத்தை அப்படியே திரைப்படமாக கண்முன் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதன் கதைநாயகனாக vikram prabhu, இன்னொரு கதைநாயகனாக lk akshay kumar, தயாரிப்பாளர் லலித்குமாரின் புதல்வன், அவர் கதைநாயகனாக அறிமுகமாகின்றார். கதைநாயகியாக அனுஷ்மா, கதாநாயகனின் தாயாக ரம்யா சுரேஷ், கதாநாயகியின் அக்காவின் கணவராக, குடிகார கணவனாக ரகு இசக்கி, கதாநாயகியின் பாசம் உள்ள அக்காவாக பானு மற்றும் போலீஸ்காரர்களாக வருகின்ற ஹரிசங்கர், ஆனந்த், தம்பி ராஜையா. அதிலும் கூட காதர் பாட்ஷா என்கின்ற அந்த போலீஸ்காரர் ஒரு மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக முஸ்லீம் பெயர் போட்டால் எல்லோருமே தீவிரவாதிகளா, நானும் முஸ்லீம் தான் என்று அவர் தன்னுடைய பெயரை காட்டுவதும், முஸ்லீம் இந்து என்கிற பாகுபாடெல்லாம் ஒரு போலீஸ்காரர் பார்க்கக்கூடாது, மனித நேயத்தோடு அதே சமயத்தில் பொதுவான கண்ணோட்டத்தோடு சட்டத்திற்கு உட்பட்டு தான் நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் அவருடைய மத பெயரை வைத்து இங்கு மனிதாபிமானமற்ற செயலில் நடக்கக்கூடாது. அவரும் ஒரு மனிதன்தான். மதத்தின் பெயரால் பெயரை பார்த்து இந்த மதம் அவர் தீவிரவாதி என்று சொல்வதெல்லாம் சரியில்லை. இலங்கையில் தமிழர்களுக்காக, ஈழத்தமிழுக்காக முதலில் உயிர் பலி கொடுத்தவர் அப்துல் ரசாக் என்பவர்தான். அவர் அந்த பெயர் கொண்டவர்தான் இந்த தம்பி என்று அந்த இடத்தில் வேறு ஒரு உள் அரசியலுக்கு ஒரு ஓங்கி ஒரு அறை விடுகிறார் அந்த காவலர். சரி, இந்த படத்தில் vikram prabhu ஒரு ஏட்டையா என்று தான் அவரை அழைப்பார்கள். முதல் காட்சியில் தோன்றும்போது vikram prabhu வாக தெரிகின்றார். அதற்கு பிறகு ஒவ்வொரு காட்சி வர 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 அவர் நமக்கு அந்த கதிரவன் என்கிற கதாபாத்திரமாகவே மாறிவிடுகிறார். அந்த கதிரவனாகவே நமக்குள் ஊடுருவி வந்து விடுகிறார். அந்த கதிரவன் என்கின்ற அந்த கதாபாத்திரம் எப்படி செயல்பட்டது, நடந்து கொண்டது உட்பட கதிரவனும் ஒரு சாதாரண மனிதனாக, காதல் பாசம் அன்பு கொண்டவராக, மனிதநேயம் மிக்க ஒரு மனிதனாக இருப்பதை அந்த காட்சியிலும் அவருடைய உடல் மொழியிலும் அவருடைய சட்ட ரீதியான நடவடிக்கைகளிலும் தெரிகின்றது. எந்த இடத்திலும் சட்டத்தை மீறாமல், அதே சமயத்தில் இளம் காதலர்களை சேர்த்து வைக்க வேண்டும், அவர்களுடைய அன்பை பாசத்தை சரியாக புரிய வைக்க வேண்டும் என்று மிக நேர்த்தியாக அழகாக செயல்படுகின்ற கதிரவன் போற்றுதலுக்குரிய ஒரு கதிரவனாக வருகின்றார். உண்மையில் நடிகர் திலகத்தின் பெயரை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல பேரனாக நிமிர்ந்து நிற்கின்றார் vikram prabhu. அவர் கதிரவனாகவே நம் கண்முன் நிற்கின்றார். அதே போல கதாநாயகனாக நடித்திருக்கின்ற அக்ஷய்குமார் அப்துல் என்கின்ற ஒரு கிராமத்தில் இருக்கின்ற ஒரு பெட்டி கடை வைத்திருக்கின்ற ஒரு விதவை தாயின் மகனாக ஏழ்மையின் நிலை அவருடைய உடலிலும் அவர் உடல் மொழியிலும் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கின்றது. அதே போல தன்னிடம் பழகும் அந்த இந்து பெண் கதாநாயகியை இவர் வேண்டாம் என்பதும் அவர் விரும்புவதும் இவருடைய நன்னடத்தை கருதி ஒன்றாக படிக்கும்போது அவர்களுக்குள் ஒரு பழக்கம் ஏற்பட்டு அந்த நட்பு காதலாக மலர்கிறது. அந்த காதலுக்காக அவர்கள் இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவருடைய கதாநாயகியின் அக்கா கணவர் குடித்துவிட்டு செய்கின்ற சில அட்டூழியங்களால் அடித்து நொறுக்கப்படுகின்றார், அடிக்கப்படுகிறார். அதுக்கு பிறகு அவர்கள் ஒரு இரண்டு மதத்தைச் சேர்ந்தவர்கள் காதலிக்கிறார்கள் மிகப்பெரிய பூதாகரமாக அந்த விஷயத்தை கொண்டு வரும்போது அதற்காக அந்த பெண்ணின் தகப்பன் அவருடைய அம்மாவை எட்டி உதைப்பதும், இவர் பெண்ணின் தகப்பனானாலும் கூட தன்னுடைய தாயை எட்டி உதைத்தற்காக அவரை எட்டி உதைப்பதும், அவர் இறந்து விட்டார் என்பது தெரியாமலே இருப்பதும், பிறகு தானாக வந்து நான் தான் அந்த கொலைக்கு காரணம் என்று வந்துவிடு சிறைச்சாலைக்கு வருவதும், இப்படி ஒரு நன்னடத்தை உள்ள ஒரு நல்ல கதாபாத்திரமாக கண்முன் நிற்கின்றார். அவருடைய காதல் நிறைவேற வேண்டுமே என்கின்ற துடிப்பு படம் பார்க்கிறவர்களுக்கெல்லாம் ஏற்படுகிறது. ஒரு நல்ல பையனாக இருக்கிறான், அந்த பொண்ணும் அவனுக்காக உயிரை கொடுக்கின்றார். இவருடைய காதல் நிறைவேறுமே, நிறைவேற வேண்டுமே என்கின்ற ஒரு துடிப்பு படம் பார்க்கிறவர்களை ஏற்படுத்துகின்றது. அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரம் செதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்தான் இந்த கதையின் உருவாக்கத்தை உருவாக்கியிருக்கின்றார். தமிழ் இயக்குனர் நடிகர் தமிழ் ஒரு உண்மை சம்பவத்தை வைத்து இந்த கதையை உருவாக்கியிருக்கின்றார். அதே போல ஒரு suresh rajakumari தான் இந்த படத்தை இயக்கியிருக்கின்றார். அழகாக தமிழ் சொன்ன அந்த கதையை மிக அழகாக, நேர்த்தியாக, கமர்ஷியலாக, அதே சமயத்தில் எல்லோர் மனசை தொடக்கூடிய விதமாக இந்த கதாபாத்திரங்களை செதுக்கியிருக்கின்றார். எந்த கதாபாத்திரமும் வீணாக இல்லை. ஒவ்வொரு கதாபாத்திரமும் அதை சார்ந்து அந்த நட்பும் காதல், அதே சமயத்தில் இரண்டு போலீஸ்காரர் அவர்களுக்கும் அந்த முதலில் அப்துல் மீது கோபம் கொள்கின்ற அந்த இரண்டு போலீஸ்காரர்களும் அவர் முஸ்லீம், நாங்கள் இந்து என்கின்ற பாகுபாடு இருக்கும். பிறகு போக போக அவர்களே அந்த காதலர்களை ஒன்று சேர வேண்டும் என்று துடிக்கின்ற ஒரு அன்பு வருகிறது அல்லவா, அங்குதான் அந்த கதாபாத்திரம் வெற்றி பெறுகிறது. அதாவது மனிதநேயம்தான் உண்மையில் உண்மையான மதம். இதை தான் இந்த படம் சொல்கின்றது. இதில் ஜாதி பேதம் எல்லாம் எதுவும் இல்லை. சிறை ஒரு அழகான காதல் கதை. அதே சமயத்தில் உள்ளே ஒரு அழகான காதல் கதை வைத்து சிறைச்சாலை என்பது எப்படி, இந்த சிறை சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை மிக அழகாக ஒரு கமர்ஷியலாக சொல்லியிருக்கின்றார் இயக்குனர். ஒரு நேர்த்தியான ஒரு அழகான காதல் கதை. அதே சமயத்தில் கிராமத்தில் இருந்து வருகின்ற வெள்ளந்தியான மனிதர்களின் காதல் கதையாக இது சொல்லியிருப்பது நேர்த்தியாக இருக்கிறது. அதே போல் கிளைமேக்ஸ் காட்சியில் vikram prabhu கதிரவனாக நின்று ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒவ்வொருவரிடம் இருக்க வேண்டிய நற்பண்புகள் என்ன, இருக்க வேண்டிய மிக சிறந்த ஒரு பண்பு மனிதநேயம். சாதாரண ஏழை எளிய மக்கள் வரும்போது அவர்களை அன்போடு கவனித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு படிப்பினையோடு இந்த படம் முடிகிறது. சிறை ஒரு அழகான இந்த ஆண்டின் மிக சிறந்த படமாக வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அழகாக நேர்த்தியாக அந்த படத்தை இயக்கியிருக்கின்றார் இயக்குனர் suresh rajakumari. அக்ஷய்குமாருக்கு வாழ்த்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.